கட்டுண்டு கிடக்கிறோம் என்று சொன்னீர்கள். எங்களுக்கு ஆதரவு குரல் எழுப்ப வேண்டும் என்று சொன்னீர்கள். அன்பிற்குரியவர்களே, இது ஒரு இலக்கிய அரங்கம். நான் எந்த அரங்கத்துக்கு சென்றாலும் என் சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் அந்த அரங்கத்தினுடைய குறிக்கோள் எல்லையை தாண்டி இம்மியளவும் நான் செல்வதில்லை. இது இலக்கிய அரங்கம். ஆயினும் நீங்கள் உரிமையோடு கேட்டதனால் உங்கள் அன்புக்குரிய வைகோ சொல்லுகிறேன், நான் பொது வாழ்வில் நுழைந்த நாளிலே இருந்து சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு தான் ஜனநாயகத்தின் அரண் என்று கூறி வருபவன், செயல்பட்டு வருபவன். எனக்கு நினைவு வருகிறது, நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையில் அமர்ந்திருக்கிறேன். லாபியில் இருந்து அழைப்பு வருகிறது. அப்துல் சமத் சாஹிப் அழைக்கிறார், கண்ணியத்துக்குரிய சுலைமான் சேட் அழைக்கிறார். இரண்டு பேரும் லாபியில் இருக்கிறார்கள், ராஜ்யசபா லாபியில், லோக்சபாவிலே இருந்து வந்து இருக்கிறார்கள் என்றவுடன் நான் விரைந்தோடி சென்ற போது சரியத் மசோதா மக்களவையிலே விவாதத்துக்கு வந்த போது ஏன் நீங்கள் சார்ந்த இயக்கம் அதை ஆதரிக்கவில்லை என்று கேட்டார்கள். காலமெல்லாம் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்தவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் கட்டி வளர்த்த, தந்தை பெரியார் வழியிலே நேசித்து வளர்த்த அந்த உறவு என்ன ஆயிற்று, நட்பு என்ன ஆயிற்று, தோழமை என்ன ஆயிற்று என்று கேட்டார்கள். எத்தனை ஆண்டுகள் என்று கேட்டார்கள். நான் பதறி போனேன். சரி, மக்களவையிலே வாதம் முடிந்து விட்டது, நிறைவேறிவிட்டது, ராஜ்யசபாவுக்கு வருகிறது, நாளை வருகிறது வாதத்துக்கு. இதை விட எங்களுக்கு என்ன கடமை? இஸ்லாமிய பெருமக்களினுடைய உரிமையை பாதுகாத்து பேசுவதை விட, சரியத்தை ஆதரித்து பேசுவதை விட என்ன கடமை என்று பேச எழுகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த, மேற்கு வங்கத்தை சேர்ந்த தோழர் கொஞ்சம் பரிகாசமாக கேட்டார், என்ன இதை ஆதரிக்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா, திரிசங்கு சொர்க்கமா கேட்டார். நான் கொஞ்சம் என்னை காயப்படுத்த நினைத்தால் நான் அமைதியாக தாங்கிக் கொள்வேன், உரசி விட்டு எளிதிலே தப்பி சென்று விட முடியாது. நான் கேரளத்தையே உதாரணத்துக்கு சொல்லிவிட்டு, இஸ்லாமிய மக்களின் ஆதரவை பெற்று நீங்கள் வந்தீர்கள், பயன்படுத்திக் கொண்டு பின்னர் நீங்கள் அவர்களை உதறினீர்கள். அப்படிப்பட்ட இயக்கத்தில், திராவிட இயக்கத்தில் வந்தவன் அல்ல நான். I rise to support the bill. கேள்விக்கு இடம் கிடையாது. நான் எழுகிற போதே இதை ஆதரிப்பதற்கு தான் எழுகிறேன். I rise to support the bill. No ambiguity, no confusion. எதிலும் ஒரு முடிவெடுத்தால் அதில் உறுதியாக இருப்பவன் தான்.
ஒரு நம்பிக்கை என்பது உறுதியாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இன்னும் சொல்கிறேன், நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில் பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற தனிநபர் மசோதாவை அரங்கேற்ற பார்த்தார்கள். ஆக இஸ்லாமிய மக்களினுடைய உரிமை சட்டத்திலே அவர்களுடைய மார்க்க நெறி சட்டங்களிலே ஆக்கிரமிப்பு செய்து அதை அழித்துவிட்டு இது பொது சிவில் சட்டம், the country needs a common civil code என்று வந்தபோது அதை அறிமுகம் செய்து வைத்தார். அப்பொழுது கூட்டணியில் இருக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியோடு. பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் அறிமுகம் செய்கிறார். அட் the introduction level கண்ணியத்துக்குரிய தலை சிறந்த நாடாளுமன்றவாதி என்று நான் என் வாழ்விலே மதிக்கின்ற ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெயர்களை சொல்ல எனக்கு நேரம் இல்லை. அவர்களில் ஒருவர் பனத்வாலா. சபை நடக்கிற போது ஒரு அரை மணி நேரம் கூட, அது 11 மணிக்கு தொடங்கி இரவு 11 மணி என்றாலும் சபையில் முழு நேரம் இருந்த உறுப்பினர்களை நான் அறிவேன். என்.ஜி. ரங்கா இருந்தார் அப்படி, பூபேஷ் குப்தா அப்படி இருந்தார், பனத்வாலா அப்படி இருப்பார். அவர் அறிமுக நிலையில் எதிர்க்கிறேன் என்ற போது அறிமுகமே செய்யக்கூடாது. I oppose at the introduction stage. There should be a division, there should be voting. இதை அனுமதிக்கலாமா என்பது இல்லையா என்பதை குறித்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று விட்டார். இது மறுக்க முடியாத அரசாங்கம். உடனே வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், இன்ட்ரோடியூஸ் பண்றதா இல்லையா? பிரமோத் மகாஜன் அப்பொழுது பாராளுமன்றத்துறை அமைச்சர் என்னை அழைத்தார். பக்கத்தில் வந்து உட்கார்ந்தார். நான் கட்சிகளின் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை, அரசியல் மேடையாகிவிடும். இன்னென்ன கட்சிகள் எல்லாம் நாங்கள் இதிலே சம்பந்தப்படாமல் வெளியேறி போய்விடுகிறோம் ஓட்டெடுப்பு நடக்கிற போது என்று வெளியே போய்விட்டார்கள், நீங்களும் வெளியே போய்விடுங்கள் என்றார். Never Mister Pramod Mahajan, I will fight against this tooth and nail. நான் இருப்பேன், எதிர்ப்பேன், ஓட்டு போடுவேன் என்று. ஓட்டெடுப்புக்கு விடப்பட்டது. எதிர்த்து குரல் கொடுத்து சொல்லிவிட்டு இதை நான் கடுமையாக எதிர்க்கிறேன், I register my vote against the very introduction of the bill என்ற போது பனத்வாலா அங்கே இருந்து ஓடி வந்து என்னை கட்டிப்பிடித்துக் கொண்டார். ஆக எந்த கட்டத்திலும் இஸ்லாமிய பெருமக்களினுடைய உரிமை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறோம்.